அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். முதல்ல ஒரு தாம்பாளத்தட்டு எடுத்துக்கோங்க. தாம்பாளத்தட்டில் முக்கியமாக மா, பலா, வாழை முக்கனிகள் வைக்கணும். எனக்கு அன்டைம்னால பழம் கிடைக்கல. வாழைப்பழம், தேங்காய், திராட்சை பழம் வாங்கியிருந்தோம். உங்களுக்கு என்ன பழம் இருக்கோ அதை வச்சுக்கோங்க. பழம் வச்சதுக்கப்புறம் வந்து கண்டிப்பாக எலுமிச்சம்பழம் இருக்கணும். எலுமிச்சம்பழம், வெத்தலை பாக்கு. வெத்தலை பாக்கில் உங்கள்கிட்ட என்ன தங்கம் இருக்கோ, மூக்குத்தியோ மோதிரமோ, உங்கள்கிட்ட என்ன அளவு தங்கம் இருக்கோ அதை வச்சுக்கோங்க. அப்புறமா பார்த்திங்கன்னா பணம் வந்து நோட்டு, இப்போ நூறுரூவா இரநூறுவா வச்சுருந்தீங்கன்னா அதை பத்து பத்து ரூபா மாற்றி கட்டாக கூட வைங்க. கட்டாக வைக்கிறது நல்லது. அப்புறம் கண்ணாடி. இதை எல்லாத்தையுமே தாம்பாள தட்டில் வச்சுட்டு இதை வந்து உங்கள் படுக்கை பக்கத்தில், உங்கள் படுக்கை தலைமாட்டுக்கு மேலே இதை நீங்கள் வச்சுக்கணும். காலையில் கண் முழிக்கிறதே இதில் தான் நீங்கள் கண் முழிக்கணும். கா இதை கண் முழிச்சு அந்த கண்ணாடியில் உங்கள் முகத்தில், உங்கள் வீட்டில் யார் இருக்கீங்களோ எல்லாருமே அதில் தான் முழிக்கணும். காலையில் விடிஞ்சதுமே போய் மஞ்சளும் உப்பும் வாங்கிட்டு வந்து சாமி கும்பிடணும். இது முந்தின நாள் நைட்டு இதை வாங்கக்கூடாது. இதெல்லாம் நீங்கள் முந்தின நாள் நைட்டு ரெடி பண்ணி காலையில் தான் இதை வாங்கிட்டு மஞ்சளும் உப்பையும் வாங்கிட்டு வந்து சாமி கும்பிடணும். எல்லாத்துக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.